சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு பொறியியல் கல்லூரியில் 1995ஆம் ஆண்டு முதல் 1999ஆம் ஆண்டு வரை படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்றுகூடல் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியாரின் கவிதை வரிகளுக்கு உயிர் கொடுக்கும் விதமாய் திகழ்கிறது சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு பொறியியல் கல்லூரி. அக்கல்லூரியின் 1995 99 ஆண்டுகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி Relive 95 என்ற பெயரில் கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை கல்லூரியின் தாளாளர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்கள் குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் திரு சுந்தரமூர்த்தி, கல்லூரியின் முன்னாள் மாணவர், வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். தொடர்ந்து திரு வெங்கட் பிரபு மற்றும் திரு ஸ்ரீஹரி கல்லூரியின் தலைவர் திரு KV Thangabalu அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். திருமதி சந்திரலேகா மற்றும் திரு பிரிஜய் அவர்கள் கல்லூரி தாளாளர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். அடுத்ததாக தங்கவேலு கல்லூரி முதல்வர் டாக்டர் திரு எம் வெங்கடேசன் அவர்கள் வருகை தந்த அனைவரையும் வரவேற்று முன்னாள் மாணவராக அவருடைய பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்தார். திரு விக்ரம் அவர்கள் முதல்வர் டாக்டர் எம் வெங்கடேசன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்கள் சிறப்புரையாற்றினார். விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் மாணவர்களை தலைமகன் தலைமகள் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். கல்லூரி முதலில் சேலத்தில் ஆரம்பித்து பின்னர் சென்னைக்கு மாற்றப்பட்டது குறித்து மன மகிழ்ச்சியுடன் பழைய நினைவுகளை நினைவு கூர்ந்த அவர், மாணவர்கள் அனைவரும் தாங்கள் சம்பாதித்த பணத்தில் குறிப்பிட்ட அளவு எதிர்காலத்திற்காக சேமித்து வைக்க அறிவுரை வழங்கினார். மேலும் அனைவரும் அவரவர் உடல்நிலை மற்றும் மனநிலையை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டுமென்றும், அனைவரும் சிறிய அளவிலாவது விவசாயம் நிலம் வாங்கி வருங்காலத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
அவையில் உள்ளோர் அனைவருக்கும் என் அருந்தமிழ் வணக்கம். தங்கவேலு கல்வி குழுமத்தின் chairman, Thangavelu engineering college principal, TJ institute of technology principal, Chennai college of arts and science principal மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் முன்னாள் மாணவர்கள் என்று சொல்ல மாட்டேன். ஒரு தாய்க்கு தலைமகன் எப்படி உயர்ந்தவர்களாக இருப்பார்களோ, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் அந்த தலைமகன் மீது சற்று பாசம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த பேட்ச் எப்பவுமே ஸ்பெஷல்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் தலைமகன்கள், தலைமகள்கள் மற்றும் பேராசிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். 78வது சுதந்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலேஜ் வந்து சேலத்தில் ஆரம்பிச்சோம். சாரோட அப்பா பேர் தான் தங்கவேலு. அதனால அவரோட நினைவா அங்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் இயர் அங்க ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு, பட் அங்க விட நாம இங்க சென்னை கொண்டு வந்தா இன்னும் நல்ல பெட்டர் ஃபெசிலிட்டி கொடுக்க முடியும். அதனால நாங்க என்ன பண்ணோம், தமிழ்நாட்டிலேயே முதல் முதலா அஃபிஷியலா AICTE approval, government approval, university affiliation எல்லாம் அப்ரூவல் வாங்கி ஷிஃப்ட் ஆன காலேஜ் நம்ம காலேஜ் தான் மொதல் காலேஜ். ஹெல்த்தை நல்லபடியா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா இருக்கீங்க. இதுல யாரெல்லாம் விவசாயியோ, உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருந்தால் தயவு செய்து அதை விற்காதீங்க. எதிர்காலத்துல விவசாயி தான் கடவுளா இருப்பான், விவசாயி தான் போற்றப்படுவான். ஆனால விவசாய நிலம் இருந்தால் விற்காதீங்க. இல்லாதவங்க உங்க சேமிப்புல பாரதியார் சொன்ன மாதிரி காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு சொன்னார். ஒரு காணி நிலம் ஆனாலும் ஒரு சொந்த நிலம் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன வீடு, சுத்தி ஒரு 10 தென்னை மரம், அதெல்லாம் பாரதியார் சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு நீங்க பழகிக்கோங்க.
தொடர்ந்து பழைய மாணவர்கள் அவர்களுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். அடுத்ததாக திரு ஜி பாலாஜி, கணித பேராசிரியர், அவருடைய பழைய நினைவுகளை எடுத்துரைத்தார். தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து கல்லூரிக்கு நினைவு பரிசை திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்களிடம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து ஒன்று கூடலின் நோக்கம் என்பது முன்னாள் மாணவர்களிடையே நல்லுறவு வலுப்படும், கற்பித்த கல்லூரியை நினைவு கூறல், கற்ற கல்லூரிக்கு என்றும் பக்கபலமாக இருத்தல், கல்லூரியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுதல் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் முன்னாள் மாணவர்கள் தங்களின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே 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 என்ற பாடல் வரிகளின் நினைவோடு முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தவமிருந்தாலும் திரும்பி பார்க்காத நம் இளமை பருவத்தை நரை திரை மூப்பு இவை வந்துற்ற போதும் நாம் திரும்பி பார்க்கலாம் நம் கல்லூரிகளின் மூலம் என்பதை மெய்ப்பித்தது இந்த மாணவ மாணவிகளின் ஒன்று கூடல்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தங்கவேலு இன்ஜினியரிங் காலேஜுக்கு 29 வருஷம் கழித்து திருப்பி வந்து எங்கள் மாணவர்களை பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கு நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு thanks சொல்லிக்கிறோம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். என் பேர் விக்ரம், ECI department, 95 to 99 batch. இப்போ தான் எங்களுக்கு காலேஜ் முடித்த மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ 25 இயர்ஸ் ஆகிடுச்சு. இங்கே வந்து பார்த்த படம் தெரியும், எங்கள் கூட படித்த பசங்களுக்கே காலேஜ் போகிற அளவுக்கு பசங்க இருக்காங்கன்னு.
இந்த காலேஜில் முதல் முதலாக 1996இல் ஸ்டார்ட் பண்ணும்போது எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் part of that I was. 25 வருஷம் கழித்து விதைத்த விதைகள் பல மரங்களாக மாறி பழங்களை பழுத்து ஒரு நிலையான நிலத்துக்கு வந்திருக்கிறது.
Everybody, good morning and good afternoon. So today is the first batch of our Thangavelu Engineering College, that is 95 to 99, they have started a very good start with a Silver Jubilee year, and we enjoyed it very much. I hope as a first, we are the first teachers in Salem.